வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன விலாக் பார்க்க என்ன விலாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து சில கிஃப்ட்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்ட்ஸை தான் வந்து இப்போ பாப்பா வந்து தேடி கண்டுபிடிக்க போகிறாங்க. அந்த விலாக் தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. பாப்பாவுக்கு என்னென்ன கிஃப்ட் வந்திருக்கு, அவங்களுக்கு எந்த கிஃப்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை இப்போ வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. நான் அதை எடுத்து முடிச்சுட்டு தான் வந்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே சொல்லிட்டேன் அப்படின்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் வந்து நான் விலாக் ஆல்ரெடி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் இந்த வாய்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கிஃப்ட் அதில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. பாப்பா ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணிகிட்ருக்க?
டிவி பார்த்துட்டு இருந்தேன்.
டிவி பார்த்துட்டு இருந்தீங்களா?
பிஸ்கட் சாப்பிட்டு இருந்தேன். இப்போதான் குளிக்கிறதுக்கு போனேன்.
வா இங்கே வா, இங்கே வா.
வீட்டில் இருக்கேன்.
உனக்காக வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கிஃப்ட்டு சரி, அம்மா வந்து இங்கே தான் வச்சுருக்கேன், இந்த ரூமில் தான் இருக்குது.
அன்னைக்கு
ஓகேவா? நீ வந்து இப்போ எடுக்கணும். ஒரு கிஃப்ட் இல்லை, மூணு கிஃப்ட்டு.
மூணு
ஆமாம், ஓகேவா? நீ எடுக்கணும். ஆ சரி,
எங்க இருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ தேடு.
இதுவா?
அது இல்லைம்மா,
இதுல இதுல
ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு.
என்ன
இரு இரு இரு
விற்க முடியலையே.
இரு, ஒரு நிமிஷம் வரேம்மா. இரு, சிசர் எடுத்துகிட்டு வரேன். இரு இருமா, கையில் கிழிச்சிருப்போ.
என்னது ஏன் பிரிக்கிறா?
இங்கே கீழே வை, கீழே வை, ஒரு நிமிஷம். கத்தி காமிக்கக்கூடாது, ஒரே நிமிஷம். அம்மா இதை மட்டும் கட் பண்ணி விட்றேன்.
ம்
ம்,
ம் ம்
என்னது அது? ஏய்,
இது என்னது? இதுமா
அதை ஓப்பன் பண்ணி பாரு என்னென்னு. அது என்னது?
இது
ஆ, இது என்னது?
என்னது?
அது பேர் என்ன? Chess board. பாப்பாவுக்கு வந்து செஸ் நல்லா இருக்கா?
இந்த
நல்லா இருக்கா? சரி, இதை அப்படியே எடுத்து வச்சிரு, சேர் மேலே எடுத்து வை. எடுத்து வச்சுட்டு இன்னும் ரெண்டு இருக்குது, தேடு.
இன்னும் ரெண்டு இருக்கா?
ஆமாம்,
ஓகே, thank you.
சரி தங்கம்.
நேத்து அப்பா கிஃப்ட்னு சொன்னானா?
ஆமாம் சொன்னானா?
ஆமா.
என்ன சொன்னா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் சொன்னாங்க. என்ன இதுவா அப்படின்னு என் முகம் சோகமாயிடுச்சு. இப்போ சொன்ன அப்பா போனதுக்கப்புறம் இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கண்டா. இங்க போ, எந்திரி, தேடு.
அந்த
மேலெல்லாம் இல்லை சாமி,
எனக்கு தர மாதிரி கீழே தானா?
கீழே தான்.
இந்த ரூம்ல தான் இருக்கா?
ஆமாம்.
ஏய்,
ஏ
என்ன இன்னும் ரெண்டு இன்னொன்னு இருக்கா?
இன்னொன்று இருக்கு.
ஐயா, இத ஃபர்ஸ்ட் பிரிச்சு பார்க்கலாமா?
ஆ ஏய், அப்படியெல்லாம் பிரிக்க கூடாது பா, இவ்வளோ அவசரம். ஏய் ஏ இங்க இருக்கு பாரு, இதுல பிரி இப்படி.
ஏய், திறந்து பார்க்கலாமா?
நல்லா இருக்கா?
இது திறந்து பார்க்கலாமா?
ம், திறந்து பாரு.
இந்த பக்கமா?
நாங்களே இன்னும் திறந்து பார்க்கல. கொண்டா திறக்கலாம். இரு இரு இரு. ஃபர்ஸ்ட் உனக்கு அந்த மாமா வாங்கி கொடுத்த கார் இதே மாதிரி தானே இருக்கும். ஐயோ
ஆஹா, இது வேற அது வேற
ஏய், பிறந்த நாளைக்கு வந்தது
அது வேறமா.
அது வேறயா?
இது மேல இருக்கிறது என்னது?
அது மேலே இருக்கிறதா? புகை விடுறது தங்கம் அது.
ஆ,
அது புகை விடுறது இதில் போட்டிருக்கு வேறு.
இது
புகை விடுறது இதில்.
இது என்னது?
இந்தா கார் இதில் புகை விடும். இரு இரு, அதில் கொஞ்சம் படித்து பார்ப்போம். இங்கே ஓ, இதில் வாட்டர் ஊற்றணும்.
ஆமா ஆமா, இது நல்லா இருக்குமா?
இதில் தண்ணி ஊற்றுறதுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க. இதில் இதில் எடுத்து இதில் கரெக்டாக உள்ளுக்குள்ளே தண்ணி ஊற்றினோம்னா
இது ஜார்ஜ் ஏதாவது என்னடி இது?
ம் கீழே வை, தள்ளிக்கே ஒரு நிமிஷம். தலைகணி எடுத்து மேலே போடு, தலைகணி எடுத்து மேலே போடு.
ம் ம் ம்
கொண்டா இங்கே மேலே போடுமான்னு அதை எடுத்து ஆப்ரேட் பண்ணு. இந்தா. ஏ ஓடுறா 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 ஓடுறா.
இன்னும் ஒரே கிஃப்ட் இருக்கா?
ஆமாம்.
சரி, கண்டுபிடிச்சிட்டு விளையாடலாம்.
ம், நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இன்னொரு கிஃப்ட்டும் நீ விளையாடுற பொருள் தான்.
ஆ,
ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வாங்கியெல்லாம் தந்ததில்லை. அது நீ பார்த்ததும் இல்லை.
இதுவா?
ஏ அது இல்லைம்மா,
தண்ணி
அது என்னன்னு கூட நான் சொல்லி தான் இனிமேல் தான் உனக்கு தெரியும். அது ஒரு வித்தியாசமானது, உனக்கு பிடிக்கும்.
வந்து வந்துட்டு
ஆனால் அப்பா கூட விளையாடல ஜாலியாக அதை வச்சு.
ம்
அங்கே இல்லைம்மா,
இல்லையா? எங்க இருக்கு? இல்லையே. இது கடையில் வச்சிருப்பாங்க. இது கடையில் இல்லையே. இது கடையில் இது கடையில் இல்லையே.
அந்த டேபிளில் தான் இருக்குது.
இந்த டேபிள் இதுல
ஆமாம், அதில் இல்லைம்மா,
இருக்குல்ல.
அதில் இல்லை.
டேபிள்ல தான் இருக்கா?
ஆமாம்,
அப்பா வச்சிருக்க மாட்டா. என்ன எடுக்கட்டா?
தேடு,
இது என்னது? இது என்னது?
ஓப்பன் பண்ணு. அதான் நான் சொன்னேன்ல, இது வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ பார்த்ததில்ல. நானும் இதை பற்றி வந்து உன்கிட்ட சொன்னதும் இல்லை. ஆனால் வந்து விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் அப்பா கூட நீ விளையாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
என்னடா பேர் போட்டு பண்ணிருக்கேன். என்ன வெயிட்டா இருக்கு?
இது என்னது?
என்னம்மா
அது என்னது?
என்னது?
இது வந்து ரிங்கு. இது வந்து அப்பாவும் நீயும் வந்து இப்படி லாங்கில் நின்றுட்டு இதை வந்து இப்படி தூக்கி தூக்கி வீசி வீசி விளையாடுறது. நீ இப்படி தூக்கி வீசினா அப்பா அதை பிடிக்கணும். அப்பா உனக்கு தூக்கி வீசினாருன்னா நீ வந்து இதை கரெக்டாக கேட்ச் பண்ணணும். இது விளையாட்டு பேர் என்னமோ விளையாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் ஸ்கூல் படிக்கல விளையாண்டுருக்கேன். பேர் தெரியல எனக்கு. ஓகேவா?
வெயிட்டா இருக்கு.
ஆ, அப்படி தூக்கி விட்டு விளையாடுறது தான்.
எப்படியா? Thank you.
இப்போ இதெல்லாமே வச்சு விளையாடுவேன். இந்த இது மட்டும்தான் அப்புறம் தான் விளையாடுவேன். இது மட்டும், இது ரெண்டும் இப்போ விளையாடுவேன்.
ம்
ஃபஸ்ட்டு செஸ் விளையாட காமிக்கிறேன்.
செஸ் விளையாடுறியா?
ம் அம்மா தெரியும்.
அது உனக்கு தெரியுமா எப்படி விளையாடுறதுன்னு? எப்படி?
இந்த இந்த எப்படி இப்படி பண்ணி இதில் வைக்கணும்.
ம்
இதில் தானே வைக்கணும்.
ஒயிட் கலர் எல்லாம் ஒரு சைடாக வைக்கணும்.
இந்த ஒயிட் கலர் எல்லாம் இதுக்குள்ள வைக்கணுமா?
பிளாக் கலர் ம் இந்த சைடு ஃபுல்லாக ஒயிட்டு, இந்த சைடு ஃபுல்லாக பிளாக். அப்படி ஒயிட் மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வை.
ஒயிட் மட்டுமா?
ம் அதில் இருக்கிற ஒயிட் காயின்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வை.
யூனிகார்ன்
சரி ஓகேங்க. இது உனக்கு பிடிச்சிருக்கா தங்கம்?
பிடிச்சிருக்கு.
Thank you சொல்லிடு.
Thank you. யார் அனுப்பி விட்டா?
இங்கே பார்த்து சொல்லு.
யார் அனுப்பி விட்டாமா?
நீ thank you சொல்லு, அம்மா சொல்லிக்கிறேன்.
Thank you.
Thank you so much, ரொம்ப நன்றி.
ரொம்ப
ஓகேங்க, நம்ம இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கிஃப்ட்டு வந்து தான்.
ஜெயிச்சிட்டேன்.
பாப்பாக்காக வந்து பாப்பா விளையாடுறதுக்காக அனுப்பியிருந்த ஒரு நல்ல உள்ளம். ஓகேங்களா?
தேங்க்யூமா.
பாப்பாவுக்கு வந்து கிஃப்ட்டு வந்திருந்தது இதெல்லாம்.
ஏ ஜெயிச்சிட்டேன்.
Thank you so much, ரொம்ப நன்றி. நன்றி. அதுக்குள்ளே தண்ணி ஊற்றணுமா?
இதுக்குள்ள எப்படி போகும்?
இங்கே வா, அம்மா காட்டுறேன்.
இதுக்குள்ள வச்சு எப்படி ஏத்துமா?
எப்படி சாய்? ம் அது கார் எடுத்துகிட்டு வா.
நான் தான்
இரு ஒரு நிமிஷம். இப்படி தானா நானே எனக்கு தெரியாது. இங்கே வை, இங்கே வை.
தெரியாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறியா?
இது ஓப்பன் பண்ணு.
இந்த பக்கமா
ம் வச்சா லாக் பண்ணு.
லாக் பண்ணிட்டேன்.
லாக் பண்ணிட்டியா?
ம் இப்போ ஆன் பண்ணி போட்ட வரேன்.
ம் கீழே வை, கீழே அழுங்கா அப்படி வை. தண்ணி விட்ரு கீழே, அதனால் அழுங்கா அப்படி வை.
அப்படி வச்சு இந்த சார்ஜர் தனி வச்சுக்குவோம். இப்படி வச்சு போட்டுவோம். என்ன ஒன்னா போக?
கொஞ்சம் ஹீட் ஆகி தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஏய் வருது.
வருதா?
லைட்டா வந்துச்சு. நல்லா.
எடு, கார் எடு, அம்மா கையில் எடு. வந்து ஏ
ஏய் குடிக்க வருதுல. வாங்க, ஓட்டு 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 ஓட்டு.
ஆட்டு ஆட்டு ஆட்டு.
ஏய் ஐயோ,
எப்படி
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி ஓகேங்க, இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு வந்து கொடு கொடுத்துருக்காங்க. அவங்களோட பேர் வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பாப்பாக்காக வந்து இந்த மூணு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. பாப்பாவுக்கு, அதாவது உங்களுக்கு இது இந்த மூணில் எது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.